அழைப்பினேற்று வருகை தந்த இரு அணியினருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து Saint Xavier's Saveriyarpuram S M Raja Kulasekaranallur, S M Raja Kulasekaranallur.
இந்தாங்கண்ணே.
அதனை எதிர்த்து சென்ட் சேவியர்ஸ் சவேரியார்புரம்.
யூடியூப்பா?
சீக்கிரம் வாங்கண்ணே, இடம் போடுங்க.
உரிமை டிவில
உரிமையா? உரிமை டிவி.
எடுத்து வந்தீங்கன்னா உட்காந்துட்டுனாலும் எடுத்துக்கிறேன்டா. நிற்க முடியாது. இல்லை, லைவ் அதில் வரும் பாருல. உரிமை டிவின்னு போட்டாலே மேலே லைவ் காமிச்சிருக்கோம்.
சைடில் கொஞ்சம் ஓரமா உட்காருங்க
முனிசே முனிசே நின்று இல்ல மாத்துன
தம்பி. பரத்து ஸ்கோர் போர்டு போ, ஸ்கோர் போர்டு போடு தம்பி.
ஏலே
கிளீனா பார்க்கணும்.
என்ன அங்கிட்டு இருந்து எடுங்க.
அங்க தமிழை வேணா அனுப்பிவிடுவேன். தாண்டி போடு.
நீங்க எங்க வரணும்? வந்துட்டா?
Toss win by Chidambarapuram Megan Rai.
நான் சொல்லிட்டேன். அண்ணே இப்பவுமே எடை போட வர சொல்லிருந்தேன். அடே முனிசு கீழே பாருண்ணே. இல்லை ஆணி இருக்கு பாத்துக்கோங்க.
ம்.
ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி.
நின்று எடுத்தா நடுவில் அம்பேர் இருக்காருல்ல. ம்
பால்ராஜ் பால்ராஜ் நினைவு கபடி குழு.
பார்வையாளர்கள் சற்று ஓரமாக அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் தள்ளி பாருங்க.
பின்னாடி போக சொல்லுங்க.
பரத்து
ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி அணியினருக்கு.
என்ன
என்ன கிட்டே இவன் சாப்பாடுங்க தொழுவுல இருக்குமா, வர சொல்லுங்கம்மா. ஆ
ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி அணியினருக்கு. ஒரு புள்ளி ஈஸ் கபடி குழு அணியினருக்கு. ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி அணியினருக்கு.
விவேக்ண்ணா
விவேகன் நம்பருக்கு ஃபோன் அடிச்சு ஆட்டோ சாப்பாடு கொண்டு வர சொல்லு.
செல்லு என்கிட்ட இல்லை, செல்லு இந்த கிடக்கு.
எங்க இருக்கு?
அதனால விவேக்ண்ணா நம்பரே இல்லை.
இதனைத் தொடர்ந்து சென்ட் சேவியர்ஸ் சவேரியார்புரம் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய எஸ் எம் ராஜா குலசேகரநல்லூர்.
ஈஸ்வரியம்மன் அணிக்கு இரண்டு புள்ளி. பால்ராஜ் நினைவு
கிரவுண்டு தானே கரெக்டாக தான் போகுது சார். இல்லை இல்லை
ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு அணி திருச்சி. பால்ராஜ் நினைவு கபடி குழு அணியினர் திருச்சி. விளையாட்டு வீரர்களுக்கான உணவு தயாராக உள்ளது. வீரர்கள் அனைவரும் உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்படி இப்படி தவுசர் இப்படி ஏற்றி போடணும்னா இப்படி இறக்கி போடணும். உனக்குள்ளே ஷார்ட்டாக போட்டு போகிறேன். உங்கள் கையில் காண முப்பதைக்கு கூட இறக்கி போட்டுருவோம். இங்கெல்லாம் அப்படி போடக்கூடாது. இப்படி இப்படி ஏற்றி இப்படி தூக்கி போடு.
ஒரு புள்ளி ஈஸ்வரியம்மன் அணியினருக்கு.
Twelve four Trichy twelve, Eswari sports club four.
கையில வைங்கண்ணே.
பால்ராஜ் நினைவு கபடி குழு பதிமூணு புள்ளிகளும் ஈஸ்வரியம்மன் நான்கு புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி. மீண்டும் ஒரு புள்ளி பால்ராஜ் நினைவு கபடி குழு திருச்சி அணியினருக்கு.
அண்ணா சவேரியார்புரம் குலசநல்லூர் வந்து எடை போடுங்கண்ணா சீக்கிரம். ரெண்டு டீமுமே எடை போட வரல, சீக்கிரம் வாங்க.
இடைவேளை இடைவேளையின் போது பால்ராஜ் நினைவு கபடி குழு பதினைந்து புள்ளிகளையும் ஈஸ்வரி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சென்ட் சேவியர்.